சத்தமின்றி சாதிக்கும் இட்லி கடை. தனுஷ் இயக்கி நடித்துள்ள இட்லி கடை படம் நேற்று வெளியானது. இந்த படத்தில் ராஜ்கிரண், நித்யா மேனன், சத்யராஜ், பார்த்திபன், அருண் விஜய், ஷாலினி பாண்டே உள்ளிட்ட பலர் நடித்திருந்தனர். டீசன்டான எந்தவொரு ஆர்ப்பாட்டமும் சத்தமும் இல்லாமல் அகிம்சையை போதிக்கும் படமாகவே இட்லி கடையை தனுஷ் சிறப்பாக இயக்கியுள்ளார். ஆனால் நேற்று பாசிட்டிவ் விமர்சனங்கள் வருவதற்கு முன்னதாக மக்கள் மத்தியில் படத்தை பார்க்கும் ஆர்வம் பெரிதாக இல்லை. முதல் ஷோ பல இடங்களில் காலியாக இருந்தது. ஆனால் அதன் பின்னர் பாசிட்டிவ் விமர்சனங்கள் வரத் தொடங்கிய நிலையில் இட்லி கடை படத்துக்கு ரசிகர்கள் படையெடுத்தனர். முதல் நாள் டீசன்டான வசூலை தனுஷ் படம் ஈட்டியது. அந்த வகையில் முதல் நாள் வசூலாக பதினொன்று கோடியை இட்லி கடை வசூலித்துள்ளது. தொடர்ந்து வரும் நாட்களில் வசூல் மேலும் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. இதற்கிடையில் இன்றைய தினம் காந்தாரா திரைப்படமும் வெளியாகியுள்ளது. இட்லி கடைக்கு இது மிகவும் போட்டியாக இருக்கும் என்றே தெரிகிறது. இப்போட்டிக்கு நடுவில் இட்லி கடை ஜெயிக்குமா என பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி. இது போன்ற சினிமா தகவல்களை மேலும் தெரிந்து கொள்ள எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.